நீங்கள் இப்போ நம்ம தோட்டத்தில் பார்க்குற இந்த சின்ன புல் மாதிரி இருக்கிற செடி வந்து கேரட் செடிங்க. இப்போ தான் ஒவ்வொன்றா வளர ஆரம்பிக்கிது பாருங்கள். கேரட் செடி வளர்த்துறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டந்தாங்க. இப்போ நம்ம ஊரில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து வளர மாட்டேங்குது. ஒரு புல் மாதிரி இப்போ தான் கொஞ்சம் முளைச்சிருக்கு. இன்றைக்கி இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா கலர் கலரான ரோஜாக்கள் எங்களோட தோட்டத்தில் நிறையவே வருது. ரோஜாக்கள் நிறைய பூக்கணும்னா நம்ம வந்து கண்டிப்பாக 15 நாளைக்கு ஒரு தடவை அதுக்கு ஏதாவது ஒரு வகையான உரம், மண்புழு உரம், அரிசி கழுவுற தண்ணி, டீ தூள், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கணும். தரையில் இருந்தாலும் பேக்கில் இருந்தாலும் மண் கலவை வந்து நல்லா லூஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் பூத்து முடித்த கிளைகள் எல்லாம் வந்து பூவை பறிச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி விடுங்க. இப்போ நான் காமிக்கிறது ஸ்ட்ராபெரி செடி. ஸ்ட்ராபெரிலேயும் நிறைய காய்கள் வச்சுருக்கு. ஸ்ட்ராபெரிக்கும் பார்த்திங்கன்னா மண் கலவை ரொம்ப லூஸாக இருக்கணும். 2 பங்கு கோகோபீட், 1 பங்கு மண், மண்புழு உரம் இது மாதிரி போட்டு பாதி நிழல் படுற இடத்துல தான் நான் வச்சுருக்கேன். அதனால நிறைய காய்களும் பூக்களும் வருது. ஸ்ட்ராபெரி வந்து நல்லா பழமும் ஆகும். கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும்போது அதோடய வளர்ச்சி கம்மியாக இருக்கும். நம்ம தரையில் வச்சாலும் க்ரோ பேக்கில் வச்சாலும் பார்த்திங்கன்னா நம்மளோட கஷ்டம் என்ன அப்படின்னா நிறைய களைகள் வந்துகிட்டே இருக்கும். நம்ம அப்பப்போ ஒரு சின்ன கொத்தை வச்சு நிலம்னா வந்து எடுத்து விடலாம். க்ரோ பேக்னால் நம்ம ஒரு கம்பி மாதிரி வச்சு வேரை பாதிக்காமல் கிளறி விட்டு களைகளை எடுத்து எடுத்து போட்டுடணும். நான் பாத்திகள் இருக்கிறதுனால சின்ன கொத்தில் வந்து கொத்தி விட்டுட்டு பாத்திகளை எப்போவுமே லூஸ் பண்ணி விடணும் வரப்போ. அப்போ தான் வந்து வேர் இறங்கி செடிகள் வந்து நல்லா நம்மளுக்கு காய்ப்பு பூக்கள் வரும், நல்லா சீக்கிரம் வளர்ச்சி இருக்கும். அப்படிங்கிறதுனால அப்பப்போ இந்த மாதிரி பண்ணி விட்டுருவோம். எங்களோட தக்காளி, கத்திரி, வெண்டை, பூச்செடிகள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பாறை வந்து அப்பப்போ கொத்தி விட்டு 15 நாளைக்கு ஒரு தடவை நான் வந்து களைகள் எல்லாம் எடுத்து விட்டுட்டு உரம் கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் நம்மளுக்கு தேவையான காய்கறிகள் நம்மளே எடுத்து சாப்பிட்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம்தான் சொல்லலாம். நம்ம மார்க்கெட்டில் போய் தேடி தொலாவி அதில் வந்து வாடி வதங்கி இருக்கிறதுல நல்லதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு இது வந்து ரொம்பவுமே நம்மளுக்கு வந்து அப்படியே பறித்து ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை வந்து நம்ம சாப்பிடலாம். அதனால் எப்போவுமே நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு பாத்தியிலையோ பேக்லேயோ எது வச்சுருந்தாலுமே மண்கலவை வந்து மேலிருந்து கீழே திருப்பி போடுங்க. வேரை பாதிக்காமல் க்ரோ பேக்கில் இருக்கிறவங்க வந்து செய்யணும். தரையில் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி அடிக்கடி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் எங்களோட சமையலுக்கு தேவையான வெந்தயக்கீரைகள் பாருங்கள். வெந்தயக்கீரை வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு வயிற்று வலி, சூடு இதெல்லாம் போக்குறதுக்கு நம்ம வந்து வெந்தயத்தில் தண்ணியை ஊற வச்சு குடிக்க சொல்லுவாங்க இல்லைங்களா? இது மாதிரி வெந்தயக்கீரைகளை வந்து நம்ம அடிக்கடி நம்மளோட சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெந்தயக்கீரையை வந்து நம்ம சாம்பார் வைக்கிற மாதிரியே வந்து சாம்பாரில் காய்கறிகளுக்கு பதிலாக இந்த வெந்தயக்கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு வேறு எல்லாம் எடுத்துகிட்டு போட்டுருங்க. இந்த பக்கம் எங்களோட தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வெண்டை செடிகள், வெண்டைக்காய் செடிகள் நல்லா வந்துட்டுருக்கு. அதுக்கு வந்து நான் பாத்தியில் தான் தண்ணி விடுறேன். அப்படியே ஓஸில் போட்டு விட்டு பாத்தியில் மாற்றி மாற்றி எடுத்து விட்டுருவேன். ஏன்னா உள்ள செடிகளுக்கு நடுவில் போக முடியாது அப்படிங்கிறதுனால. வெந்தயக்கீரைகள் கட்டு ஒரு கட்டு பறிச்சுட்டு மீதி இன்னொரு கட்டு கொஞ்சம் பொறிச்சிக்கலாம். ஏன்னா வந்து பூ விடுற ஸ்டேஜுக்கு வந்துட்டதுனால இனி ரொம்ப நாள் நம்ம இதை வந்து விட முடியாது அப்படின்ட்டு பாத்தியை மாற்றி மாற்றி விட்டுட்டு கீரைகளையும் இடையில இடையில வந்து பறிச்சாச்சு. பன்னீர் ரோஸ் சாயந்தர நேரத்தில் பார்க்குறதுங்கிறது வந்து ஒரு அழகான இதுங்க. அந்த சாயந்தரத்தோட லேசான இருட்டுக்கும் அந்த ரோஸ் கலர்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். லில்லி, பன்னீர் ரோஸ், ரோஜா, மஞ்சள் கலர் பூக்கள். மஞ்சள் கலர் பூக்கள் வந்து நான் தோட்டத்தில் அங்கங்கே எப்போவுமே வளர்த்துவேன். அப்போ தான் நம்மளுக்கு நிறைய பட்டாம்பூச்சிகள் வந்து பாலினேஷன், மகரந்த சேர்க்கை வந்து நல்லா நடக்கும். நம்மளோட விளைச்சல் வந்து நல்லாவே இருக்குங்க. அதனால் தோட்டத்தில் நான் அங்கங்கே அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் மாற்றி மாற்றி போடுவேன். ஒரே வகையான காய்கறிகள் தொடர்ந்து போட மாட்டேன். இப்போ தக்காளிக்கு நடுவுலையே வெண்டைக்காய், கத்திரிக்காய், மிளகா அந்த மாதிரி போட்டு விட்டுருக்கேன். ஒரே வகையான காய்கறிகள் இருக்கும்போது விளைச்சல் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுனதுனால நான் அப்படி போட்டு விட்டுறேன். இங்கே பார்த்திங்கன்னா மல்லித்தழை, பாலக்காய், சிகப்பு கீரை இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்பப்போ வந்து நம்ம வேலை செய்யும்போது ஒரு சோர்வு இருக்குது அப்படின்னா இங்கேயே நம்மளுக்கு ஒரு எனர்ஜி டானிக் பெரிய நெல்லிக்காய் இருக்குது. ஒன்று ஒன்று வந்து பறித்து சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு நாட்டு ரகம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது சின்ன செடி தான், ஒரு ஹைப்ரிட் செடி மாதிரி தான். ஆனால் டேஸ்ட் வந்து நம்ம நாட்டு சின்ன, அதாவது அந்த நெல்லிக்காய் மாதிரியே நல்லா டேஸ்ட் இருக்கும். நான் அப்பப்போ என்னோடய வேலைகளுக்கு நடுவில் ஒவ்வொரு நெல்லிக்காய் பறித்து சாப்பிட்ருவேன். அப்போ நம்மளுக்கு ஒரு வேலை செஞ்ச களைப்பு இல்லாமல் செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்றைக்கோட தோட்ட வேலைகள் முடிஞ்சுது.